வாங்க சார், வணக்கம். அடுத்தது நம்ம சேனலில் வந்து சூப்பரான ஒரு சைட்டு சார். இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 50 சென்ட்டு. ஆமாங்க சார். ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கிணறு சார். Pure red soil. ஆமாங்க சார். வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது சார். ஸ்டே பண்ணுறதுன்னா அழகாக ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு அழகாக வந்து வந்து போனால் ஸ்டே பண்ணிக்கலாம் சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு தான் சார் இப்போ நம்ம பார்க்க போகிறது. வாங்க ஃபுல்லாகவே பார்த்துடலாம். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக தார் ரோடு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து காட்டியிருக்கேன். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ அடி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி கிட்ட வரும் சார். ஆமாங்க சார். பாருங்கள் சாயில் எப்படிப்பட்ட சாயில்னு. இதுக்கு முன்னாடி தான் வந்து நெல் வந்து அறுவடை பண்ணாங்க. ஆமாம். அதுக்கப்புறம் வந்து சைட்டில் வந்து எதுவும் போடலை சார். அதனால் சைட்டு விற்க போகிறதுன்றதுனால எதுவும் போடாமல் விட்டுட்டாங்க. ஒரு சென்ட்டின் விலை 28,000. ஆமாங்க சார். நெகோசியபிள் தான், பேசலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். பாருங்கள், இது ஃபுல்லாக சைட்டு சூப்பராக ஒரே ஸ்கொயர் ஒன் ஸ்கொயராக இருக்கும் சார். ஆமாங்க சார். வாங்க இப்போ நம்ம வந்து கிணறு பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க கிணறு சூப்பராக போய் பார்த்துட்டு வந்துடலாம். ரைட்டுங்களா? அந்த கிணறு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான ரவுண்டு கட்டட கிணறு சார். இப்போ கூட தண்ணி வந்து ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கிணத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் இல்லை சார். பாருங்கள் கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ரவுண்டாக கட்டட கிணறு கட்டியிருக்காங்க. கரெக்டாக நமக்கு இந்த இடம் எங்கே வருது பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுங்காலூர்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 7 கிலோமீட்டர்லேயே அந்த சைட்டு வந்து வந்துடும் சார். ஆமாங்க சார். கொடுங்காலூர்லேருந்து 7 கிலோமீட்டரில் இந்த சைட்டு சார். 2 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை 28,000. நெகோசியபிள் தான் சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோ வந்து மேலும் எங்களுடைய சேனலை வந்து பாருங்கள் சார், சர்வீஸு. மேலும் எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ரைட்டுங்களா? பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து ரோட்டுக்கு போயிட்டுருக்கோம் சார், தார் ரோடுக்கு. வாங்க தார் ரோடு பார்க்கலாம். பக்கத்துலேயே இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து வில்லேஜ் இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள் சார், இதுதான் சார் அந்த ரோடு. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.